இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி, சரியாக நேற்றைக்கு முன்தினம் காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு அதிகம் மக்கள் நடமாட்டம் இருக்கிற வீதியில் வைத்து ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார். இந்த படுகொலையின் பின்னணியில் மிக முக்கியமான மூன்று சாட்சியங்கள் வெளிப்பட்டு நிற்குது. முதலாவது, ஐரோப்பிய நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு நபரினுடைய நேரடி வாக்குமூலம். இரண்டாவது, இலங்கையைச் சேர்ந்த ஒரு உயர் அதிகாரியினுடைய நீதிமன்ற சாட்சியம். மூன்றாவது, தென்னிந்தியாவுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபல எழுத்தாளனுடைய புலனாய்வு நாவல். இவைகள் மூன்றுமே இலங்கையைச் சேர்ந்திருக்கக்கூடிய உயர் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபரைத்தான் நேரடியாக சுட்டி காட்டியிருக்குது. இவை மட்டுமல்லாம நேற்றைய நாளை பொறுத்தளவில் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் இந்த விடயங்கள் எல்லாமே பேசுபொருளாக இருந்தது. இதனுடைய இறுதியில் இலங்கையினுடைய தற்போதைய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த படுகொலை சார்ந்து இதோட தொடர்புபட்டவர்களுக்கு நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் தண்டனை வாங்கி கொடுக்கும் என்று சொல்லி ஒரு உறுதிமொழியும் அளிச்சிருக்கார். ஆக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கால பகுதிகளில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய இந்த படுகொலை ஏது, இதனுடைய பின்னணியில யாருடைய பெயர்கள் எல்லாம் வெளியாக இருக்குது, எப்படியான சாட்சியங்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஆட்சி புடமேறினா பிறகு இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய கொலைகள் கொள்ளைகள் என்று சொல்லி மிக முக்கியமான ஏழு வழக்குகளை தரவரிசைப்படுத்தியிருந்தது. இந்த ஏழு வழக்குகள்ல இரண்டாவது இடம் பிடித்திருக்கக்கூடிய வழக்கு தான் லசந்த விக்ரமதுங்கவனுடைய கொலை. உண்மையிலேயே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி, சரியாக நேற்றைக்கு முன்தினம் அதிகம் மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அத்திட்டிய வீதியில வைத்து இவர் படுகொலை செய்யப்படுறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த படுகொலை இடம்பெற்றிருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை இது சார்ந்த எந்த விசாரணைகளுமே இடம்பெறவில்லை. மாறாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவனுடைய நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டது. இதன் காரணமாக ஒரு சிலர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், ஒரு சிலர் கைது செய்யப்படுகிறார்கள், இன்னும் ஒரு சிலர் விடுதலையும் செய்யப்படுகிறார்கள். இதற்கு பிறகு லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலை சார்ந்து இவ்வளவு காலமும் மௌனமாக இருந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாட்சியங்கள் எல்லாம் வெளியில வருது. புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல ரகசியங்கள் எல்லாமே வெளிப்படுது. முதலாவதாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய சேனல் போர் தொலைக்காட்சிக்கு அசாத் மௌலானா வழங்கி இருக்கக்கூடிய நேரடி சாட்சியம் லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலை சார்ந்து மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்களை வெளியில கொண்டு வருது. இரண்டாவதாக இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் பிரசன்ன நாணயக்கார வழங்கியிருக்கக்கூடிய நீதிமன்ற சாட்சியம். மூன்றாவது தென்னிந்தியாவுடைய தமிழகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பிரபல புலனாய்வு எழுத்தாளர் புகழேந்தியினுடைய இரத்த ஜாதக கதைகள் எனும் நூல். இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய லசந்த விக்ரமதுங்க படுகொலை, வாசிம் தாஜூதீன் படுகொலை, பிரகீத் எக்னொலிகொட படுகொலை என்று சொல்லி இந்த மூன்று விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமான நேரடி சாட்சியங்களையும் மிகப்பெரிய புலனாய்வு தகவல்களையும் உள்ளடக்கி மிகப்பெரிய ஒரு நூலாக வெளிவருது. இந்த நூல் உட்பட இந்த மூன்று சாட்சியங்களுமே இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒருவரைத்தான் சுட்டி காட்டுகிறது. அதாவது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இவர்தான் இந்த படுகொலைக்கு பின்னணியில் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த மூன்று சாட்சியங்களுமே தரைவரிசைப்படுத்தியிருக்குது. எப்படி என்று சொன்னா, முதலாவது சாட்சியாக இருக்கக்கூடிய அசாத் மௌலானா என்ன சொல்றாருன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல பாதுகாப்பு செயலாளராக இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தான் சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்யுமாறு உத்தரவிட்டதாக இவர் ஒரு நேரடி சாட்சியத்தை வழங்கியிருக்கிறார். இதற்கு பின்னுக்கு மிக முக்கியமான சம்பவம் ஒன்றையும் சுட்டிக்காட்டியிருக்கார். அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கும் பிள்ளையான் என்று சொல்லி அழைக்கப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் இடையில நெருங்கின ஒரு தொடர்பு இருந்ததாகவும், இந்த தொடர்புகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச டிரிபோலி என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு துணை இராணுவ கொலை குழுவை உருவாக்குமாறு பிள்ளையானிடம் கேட்டதாகவும், இந்த உத்தரவுகளின் பிரகாரம் பிள்ளையான் என்று சொல்லி அழைக்கப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்ன செய்கிறார்னு சொன்னா, அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குழுக்குள்ள கொண்டு டிரிபோலி என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு துணை இராணுவ கொலை குழுவை உருவாக்குறார். இதற்கு பிறகு இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள் மறைக்கப்பட்ட தகவல்கள் அல்லது திரைமறைவில் நடந்திருக்கக்கூடிய விடயங்களை மக்கள் மயப்படுத்தக்கூடிய நபர்களை இனங்கண்டு இந்த டிரிபோலி என்று சொல்லி அழைக்கப்படுகிற துணை இராணுவ கொலை குழு அவர்களை காணாமலாக்குது. இந்த வரிசையில முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி மிக முக்கியமான ஊழல் ஒன்று வெளியில வருது. அதாவது மிக் இருபத்தி ஏழு விமான மோசடி. இந்த ஊழலை வெளிப்படுத்தினது சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க. ஒரு மிகப்பெரிய படுகொலைக்கே காரணமாக இருக்கக்கூடிய இந்த மிக் இருபத்தி ஏழு ரக விமான மோசடி என்றா என்ன, யாரெல்லாம் பின்னணியில் தொடர்பட்டிருக்கார்கள், எப்படியான திட்டமிடலின் பின்னணியில இந்த மோசடிகள் இடம்பெற்றிருக்குது, எத்தனை கோடி ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குதுன்னு சொல்லி ஒரு விளக்கமான காணொலி நான் என்னுடைய தளத்தில் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். ஒரு சினிமா பார்க்கிறது போல பாரிய திட்டமிடலின் பின்னணியில தான் இந்த மோசடிகள் இடம்பெற்றிருக்குது. இந்த விடயங்கள் தெரியாதவர்கள் இந்த காணொலியை பார்த்து நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ள முடியும். என்னுடைய தளத்தில் ஏற்கனவே இது பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆக என்ன விடயம் இதற்கு பின்னணியில் இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா, இப்படி லசந்த விக்ரமதுங்க இந்த மிக் இருபத்தி ஏழு ரக விமான மோசடிகளை வெளிப்படுத்தின பிறகு, இதற்கு பின்னணியில கோட்டாபாய ராஜபக்சனுடைய பெயர் வெளிப்பட்ட பிறகு, இதால ஆத்திரமடைந்திருக்கக்கூடிய கோட்டாபாய ராஜபக்ச இப்போது சாட்சியமாக மாறி இருக்கக்கூடிய அசாத் மௌலானாவையும் பிள்ளையான் என்று சொல்லி அழைக்கப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தனையும் அழைத்து, இந்த நாய் எப்போதும் என்னோடு விளையாடி கொண்டிருக்கிறது, இதை சீக்கிரமாக கொலை செய்ய வேண்டும், லசந்தவை சீக்கிரமாக கொலை செய்ய வேண்டும், இதை வேகமாக செய்து முடி என்று சொல்லி பிள்ளையான உத்தரவிட்டதாக தற்பொழுது பிரித்தானியாவில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அசாத் மௌலானா மிக முக்கியமான விடயம் ஒன்றை பகிரங்கப்படுத்தார். இது மட்டுமல்லாம இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டு வரைக்க அப்ப காவல்துறை பணிப்பாளராக இருந்திருக்கக்கூடியவர் மிக முக்கியமான விடயம் ஒன்றை சொல்றார். அதாவது இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய பயன்படுத்தப்பட்ட தொலைபேசிகளுடைய சிக்னல்கள் எங்களுக்கு கிடைத்தது. இந்த சிக்னல்கள் எல்லாமே எங்கள் எங்க கொண்டே விட்டது என்று சொன்னா, இந்த டிரிபோலி என்று சொல்லி அழைக்கப்படுகிற துணை ராணுவ குழு பயன்படுத்தி இருக்கக்கூடிய அவர்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் இந்த தொலைபேசி சிக்னல்கள் எல்லாமே எங்களை கொண்டே விட்டது. இவர்களுக்கும் அந்த கொலை குற்றங்களுக்கும் சம்பந்தங்கள் இருக்கலாம் என்று சொல்லி அவரும் ஒரு நேரடி சாட்சியம் வழங்குகிறார். இவர்கள் இருவருமே இப்ப புலம்பெயர் நாட்டில் வசிச்சு கொண்டிருக்கக்கூடியவர்களாக. இதே போல இரண்டாவது மிக முக்கியமான சாட்சியம் தான் பிரசன்ன நாணயக்காரர். இவர் யார் என்று சொன்னா கொலை நடந்திருக்கக்கூடிய கல்கிஷை பகுதியினுடைய பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்திருக்கக்கூடியவர் தான் இந்த பிரசன்ன நாணயக்காரர். இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கைது செய்யப்படுறார். ஏனென்று சொன்னா இந்த லசந்த விக்ரமதுங்கனுடைய கொலை சார்ந்த மிக முக்கியமான சாட்சியங்களையும் தடயங்களையும் இவர் மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இவர் கைது செய்யப்படுறார். இவரிடம் பலகட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. பிறகு இவர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுறார். ஆனா இதே கல்கிசை போலீஸ் நிலையத்தில் குற்ற விசாரணை பிரிவில் பணியாற்றி இருக்கக்கூடிய சுகதபால என்று சொல்கிற அதிகாரி சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவனுடைய படுகொலைக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தான் காரணம் என்று சொல்லி கல்கிசை பிரதேசத்தினுடைய பிரதி போலீஸ் மாதிபர் பிரசன்ன நாணயக்காரர் சொன்னதாக இவர் ஒரு சாட்சியம் வழங்குகிறார். இந்த சாட்சியங்கள் எல்லாமே நீதிமன்ற சாட்சியங்களாக மாற்றப்பட்டு நீதிமன்றத்தில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் பாரப்படுத்தப்படுது. இதற்கு பிறகு பல கட்ட விசாரணைகள் இடம்பெறுது. ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மீளவும் ஒரு ஆட்சி மாற்றம் பெறுது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். இதற்கு பிறகு இந்த விசாரணைகள் எல்லாமே அப்படியே நிறுத்தப்படுது. சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பல அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு தப்பியோடுகிறார்கள். அவருடைய பதவிகள் கூட பறிக்கப்படுது. ஆனா அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலத்திலையும் இது பற்றி எந்த விதமான முன்னேற்றகரமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. மாறாக நாடு ஒரு சிக்கலான நிலையில் இருந்ததால இந்த விடயங்கள் எதுவுமே பேசப்படலை. இப்ப மீளவும் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த வழக்கு விசாரணைகளை கையில் எடுத்திருக்குது. நீதி அமைச்சர் இது சார்ந்த உறுதிமொழி அளிச்சிருக்கார். ஆக இந்த சாட்சியங்கள் எல்லாமே மீள விசாரிக்கப்படுமா? இவர்கள்ட்ட இருந்து பெற்றிருக்கக்கூடிய தரவுகள் எல்லாமே மீள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அல்லது மீள் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுமா, இல்ல இதற்குள்ள இருக்கக்கூடிய வேறு பல விடயங்கள் எல்லாமே வெளிவருமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் வெளியாக இருக்கக்கூடிய சகல சாட்சியங்களுமே பல சம்பவங்களை அடிப்படையாக கொண்டும் பல ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டும் நேரடியாக ஒருவரைத்தான் குற்றம் சுமத்துது. அது மட்டுமல்லாம லசந்த விக்ரமதுங்கனுடைய மகள் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது தன்னுடைய தந்தையான லசந்த விக்ரமதுங்க இந்த மிக் இருபத்தி ஏழு ரக விமான மோசடி பற்றி வெளிப்படுத்தினதால முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவால தன்னுடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி அவர் பயந்ததாகவும், அப்படி ஏதாவது நடந்தால் அதற்கு காரணம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தான் என்று சொல்லி தந்தையான லசந்த விக்ரமதுங்க தன்னிடம் கூறினதாக மகள் மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கு. ஆக மிக மிக முக்கியமான சாட்சியங்கள் எல்லாமே வெளியாகுது, வெளியாகி கொண்டிருக்குது. இவை எல்லாமே நேரடியாக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள தான் நிற்குது, ஒருவரைத்தான் குற்றம் சாட்டுது. ஆக இந்த லசந்த விக்ரமதுங்கனுடைய படுகொலை சார்ந்து இந்த விடயங்கள் எல்லாமே கவனத்தில் எடுக்கப்பட்டு மீள எப்படியான விசாரணைகள் நடைபெறப் போகுது, யாரெல்லாம் புதிதாக சிக்க போகிறார்கள் அல்லது எப்படியான தண்டனைகள் வழங்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு மிக பிரதான விடயம், அதாவது கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோனுடைய பதவி விலகலும் புதிய பிரதமரை பற்றியும் ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருந்தேன். இந்த விடயங்கள் சார்ந்து பல பேர் என்னோட தொடர்பு கொண்டீங்க. உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைத்த விடயம் அது. இன்ஸ்டாகிராம்லேயாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்லேயாக இருக்கட்டும், பல பேர் பல பல புதிய தகவல்களை தந்திருந்தீங்க. உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன். சொன்னால் இந்த விடயங்கள் எல்லாமே பல பேர் பார்க்க வேண்டிய விடயங்கள். நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே இதுவரை நான் கேள்விப்படாத அறியாத விடயங்கள். நான் எத்தனையோ சட்டத்தரணிகளோட கதைச்சிருக்கிறேன், நாங்கள் வசிக்கக்கூடிய மக்களோட கதைச்சிருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட தகவல்கள் எதுவுமே எனக்கு கிடைத்ததில்லை. நிச்சயமாக இந்த தகவல்களை நான் அடுத்தடுத்த காணொலிகளில் பயன்படுத்திக் கொள்கிறேன். மிக முக்கியமாக நிராஜ் அண்ணா கிட்டத்தட்ட இரண்டரை மணத்தியாளங்கள் என்னோட கதைத்திருந்தார். மிக முக்கியமான விடயங்கள் எல்லாமே சொல்லியிருந்தார். கனேடிய அரசியலை பற்றி, அங்கு நடைபெறக்கூடிய விடயங்களை பற்றி, தமிழருடைய இருப்பு பற்றி, இந்திய தமிழருடைய இருப்பு பற்றி, அங்கு நடைபெறக்கூடிய அரசியல் விடயங்கள் பற்றி பல முக்கியமான விடயங்கள் எல்லாமே சொல்லி தந்திருந்தார். மிக மிக நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னா இப்படிப்பட்ட விடயங்கள் தான் எங்களை நாங்கள் முன்னேற்றிக் கொள்றதுக்கு உதவும். தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் பேச நினைக்கிற, நீங்கள் எழுத நினைக்கிற விடயங்கள் எல்லாமே தயவு செய்து கமெண்ட்ஸ்ல சொல்லிக் கொள்ளுங்க. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலரும் வெறுமனவே இந்த காணொலியை மட்டும் பார்க்கறது கிடையாது. நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸையும் வாசிச்சு கொண்டிருக்கார்கள். உண்மையிலேயே அவை எல்லாமே ஆக்கப்பூர்வமாக இருக்குது, அறிவுடையதாக இருக்குது. அந்த விடயங்கள் எனக்கு மட்டும் புதிதில்லை, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலருக்குமே புதிதாக இருக்குது. ஏன்னு சொன்னா பலர் புலம்பெயர் நாட்டில் வசிச்சு கொண்டிருக்கிறீர்கள், பல அனுபவசாலிகள் இருக்கிறீர்கள், பல வயதானவர்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியக்கூடிய விடயங்கள் என்றது எங்களுடைய தலைமுறைக்கு பல பேருக்கு தெரியாம இருக்குது. ஆக அந்த விடயங்களை நீங்கள் இதில் தெரியப்படுத்துறதன் மூலம் பல பேர் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ள இயலும். ஆக நான் நேற்று கதைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் சொல்லக்கூடிய ஒரே ஒரே விடயம் அதுதான். நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய சகல விடயங்களையுமே தயவு செய்து அந்த காணொலிக்குள்ள பதிவு செய்யுங்கன்னு சொன்னா அந்த காணொலியை பார்க்கக்கூடிய சகலருமே அந்த கமெண்ட்ஸையும் வாசிப்பார்கள். இதன் மூலம் அந்த விடயங்களுமே அவர்கள் தெரிஞ்சு கொள்ள இயலும். நீங்கள் நேற்று சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே உண்மையிலேயே எனக்கு புதிதாக இருந்தது. நான் நிச்சயமாக என்னுடைய காணொலிகளை நான் அதை சேர்த்துக் கொள்வேன். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.